ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுங்க, திருடி தின்னா ருசி அதிகம்னு சொல்கிறாங்களே, அதை நான் செக் பண்ணலாம்னு வந்திருக்குங்க. அரசூர் வந்து ஆனத்தூர் போகிற வழியாக வந்துட்டு இருந்தேன். அப்போ நடுவில் ஒரு கொய்யா தோப்பு இருந்துச்சு, அது உள்ளே பூந்துட்டேன். நிஜமாவே யாருக்குமே தெரியாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக இருக்குது. ரெண்டு மாதிரி பறிச்சிட்டேன். இப்போ மேஜிக் பண்ணுற நேரம் வாங்க. ஒரு பெருசாக ஒன்று பழுத்து போய் கீழே விழுந்து கிடக்கு. இது நமக்கு தேவையில்லை, நம்ம லைவாகவே பறிச்சிருவோம். வாவ், உள்ள ஒரு மாங்காய் மரம் இருக்குது. கொய்யாக்கா தான் திருடி சாப்பிடலான்னு வந்தேன். போய் பார்த்தா ஒரு மாங்காய் மரம் இருந்துச்சு. எல்லாம் பழுத்து இருக்குங்க. லைவாக பறிச்சிருக்கான். செம்ம டேஸ்ட்டுங்க. வாவ், இதே ஒன்று இருக்கு. வாங்க வாங்க கொய்யாக்கா பறிப்போம். அப்பா, இங்கே பார்த்தா ஒரு குட்டி கொய்யாக்கா இருக்கு. குட்டி குட்டி அப்படியே சாப்பிட போகிறோம். டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. திறந்த கொய்யாக்கா இது வந்து கொல்லிக்காரர்கிட்ட காசு கொடுத்து வாங்கின கொய்யாக்கா. இதை ரெண்டு சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இது டேஸ்ட்னு பார்க்கலாம். இது வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு ரெண்டுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட், ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்குது. திருடி சாப்பிட்டா ருசி அதிகம்னு சொல்லிட்டு அவனை போய் சொல்லியிருக்கான். எனக்கு தெரிஞ்சு தின்ற பொருளுக்கு இருக்காது, வேற ஏதாவது திருடி தின்ன ருசி அதிகம் சொல்லிட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன். என்ன தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.